அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. இன்று தேய்பிறை சஷ்டி விரத நாள். முருகப்பெருமானை வழிபட நல்ல பலன்கள் கிடைக்கும் நாள். திருமண தடை விலகும், ஆயுள் விருத்தியாகும், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் நல்ல தீர்வு கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாளிலே பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல கலியுக வரதன் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இந்த அற்புதமான நாளிலே உங்கள் சுய ஜாதகத்திலே செவ்வாய் தசை நடப்பவர்கள் அல்லது வேறு தசையிலே செவ்வாய் புத்தி நடப்பவர்கள் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினாறாம் நாள். இன்று காலை ஆறு மணி எட்டு நிமிஷம் வரை பஞ்சமி திதி உள்ளது. அதன் பின்னர் சஷ்டி திதி உள்ளது. இன்று அதிகாலை மூன்று மணி பன்னிரண்டு நிமிஷம் வரை மூல நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் பூராட நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை மூன்று மணி பன்னிரண்டு நிமிஷம் வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், யமகண்டம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, உயர்வான நாள். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலே இருப்பதனால் அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது டிபார்ட்மெண்டல் இன்டர்னல் டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அனுகூலமாக அமையும். கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களிலே நல்ல தகவல்கள், செய்திகள் வந்து சேரும். இன்று வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நல்ல தீர்வு கிடைக்கும். வீடு, இடம், நிலம், மனை வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம்.
காதலர்களுக்கு அற்புதமான நாள். இன்று வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நல்ல தகவல்களை தரும், அனுகூலமாக அமையும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று நீங்கள் அற்புதமான பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் ஆறு. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். சுக்கிர பகவான் மேஷராசியில் இருப்பதனால் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் உள்ளார். இதனால் சில விரயங்கள் வரும். பட்ஜெட்டுக்கு மீறி எந்த பொருளையும் வாங்காமல் இருப்பது நல்லது. கடன் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். இம்போர்ட், எக்ஸ்போர்ட் மற்றும் லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கு வேறு நிறுவனங்களிடமிருந்து அழைப்புகள் வரும். ஹோல்சேல் வியாபாரம் செய்பவர்கள், எஃப்எம்சிஜி மற்றும் ரீட்டைல் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. பிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வரும். இன்று மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டில் செலக்ட் ஆகி ஜாயின் பண்ணாமல் இருந்த மாணவர்களுக்கு வேறு வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் அற்புதமான பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் ஏழு. மிதுன ராசி என்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். நண்பர்களுடன் சில மனஸ்தாபங்கள் வரும். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அக்கௌண்ட்ஸ் விஷயத்திலே கவனம் தேவை. வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும். ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், வீடியோகிராஃபராக, ஃபோட்டோகிராஃபராக இருப்பவர்கள் மற்றும் ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ வியாபாரம், பழ வியாபாரம், காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். டிரைவராக இருப்பவர்கள் சொந்த வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். உங்கள் சுய ஜாதகத்திலே அனுகூலமான தசா தசாபுத்தியோ அல்லது கோச்சார ரீதியாக கிரகங்கள் அனுகூலமாக இருந்தால் நீங்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் ஒன்பது.
சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்களே, செவ்வாய் பகவானால் சில அனுகூலங்கள் ஏற்படும். குறிப்பாக வேலை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும். பொருளாதார ரீதியாக சில சரிவுகளை சந்தித்தவர்களுக்கு நல்ல அனுகூலமான செய்திகள் வந்து சேரும். கடன் விஷயங்களிலே இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் குறையும். இன்று மாணவர்கள் நல்ல பலன்களை பெறுவீர்கள். குறிப்பாக எம்பிஏ படித்த மாணவர்களுக்கு நல்ல தகவல்கள் உண்டு. மெரீன் இன்ஜினியரிங் படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் தேடி வரும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அரசியல்வாதிகள் மற்றும் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு கட்சி தலைமையிடமிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேர்கின்ற நாள். இன்று நீங்கள் அற்புதமான பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் ஐந்து. சிம்மராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். நீண்ட நாளாக பெண்டிங்காக இருந்த சில விஷயங்கள் நடக்கும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். சின்ன சின்ன யோகங்கள் உண்டு. அரசு ஊழியர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். கல்வி நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள், ஆசிரியர்களாக இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், ஆயில் மில், ரைஸ் மில் வைத்திருப்பவர்கள், அரிசி கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். சுக்கிர பகவானால் உங்களுக்கு பொருளாதார விஷயங்களில் இருந்த தடைகள், பிரச்சனைகள் குறையும். வீட்டிலே சுபகாரியங்கள் வருகின்ற மாதங்களிலே செய்வதற்கான நல்ல சகுனங்கள் தென்படும் நாள். பிள்ளைகள், குழந்தைகளுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் மூன்று. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி என்பர்களே, சந்தோஷமான நாள். வீட்டிலே நல்ல ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். சகோதரர்களுடன் இருந்த பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் குறையும், விலகும், அகலும். கடன் விஷயங்களிலே இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் குறையும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும்.
கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இன்று வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். ஆட்டோமொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், மொபைல் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் இரண்டு. துளாராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு அதிகாரிகளின் பாராட்டுக்கள் கிடைக்கும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு டார்கெட்டை அச்சீவ் பண்ணக்கூடிய நாள். மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆசிரியர்களாக இருப்பவர்கள், கல்வி நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். ஏர்போர்ட், ஏர்லைன்ஸ் மற்றும் ஹார்பரில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். குழந்தைகள் பிள்ளைகளால் இருந்த பிரச்சனைகள் குறையும். வீட்டில் உள்ள பெண்கள் மற்றும் குடும்பத் தலைவிகளுக்கு ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவ செலவுகள் குறையும். டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று மாலை நேரத்தின் பின்னர் அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு திடீர் நெருக்கடிகள் ஏற்படும், கவனமாக இருக்க வேண்டும். சக அரசியல்வாதிகளை எதிரிகளாக மாறுவதற்கான வாய்ப்புள்ள நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் மூன்று. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, எடுத்த காரியங்களிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீடு இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். பட்ஜெட்டுக்கு வெளியே வாங்கக்கூடாது. கடன் விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. இன்று ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு அற்புதமான நாள். புது வாய்ப்புகள் தேடி வரும். அதே போல் வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கும் நல்ல செய்திகள் உண்டு. பிஆர் அப்ளை செய்தவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு பரீட்சைகளிலே நல்ல மதிப்பெண் வாங்குவீர்கள். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி போன்ற மாற்று மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது ஸ்ட்ராட்டஜி மூலமாக நல்ல லாபங்கள் பெறுவீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் மூன்று.
தனுசு ராசி அன்பர்களே, லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு அற்புதமான நாள். வியாபாரிகளுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஊழியர்களுடைய ஆதரவு உண்டு. ரியல் எஸ்டேட் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும், தடைகள் அகலும். கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். பியூட்டிஷியனாக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ்கள் கிடைக்கும். இன்று ஹோட்டல் வைத்திருப்பவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்களுக்கெல்லாம் இருந்த பிரச்சனைகள் குறையும். ஊழியர்களால் இருந்த தொல்லைகள் குறையும், அகலும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் நான்கு. மகர ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். உங்களுக்கு கோபம் வர்ற மாதிரி சில விஷயங்கள் வீட்டில் நடக்கும். அதையும் தாண்டி நீங்கள் பொறுமையாக இருந்து சாதிப்பீர்கள். சகோதரிகளின் ஆதரவு உங்களுக்கு உண்டு. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். ஃபைனான்ஸ் கம்பெனி நடத்துபவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். எலக்ட்ரீஷியனாக இருப்பவர்கள், பிளம்பராக இருப்பவர்கள், கார்பெண்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. மாலை நேரத்தின் பின்னர் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். வேறு மீடியா நிறுவனங்களிடமிருந்து அழைப்புகள் வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஸ்டீல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், கெமிக்கல் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் மூன்று. கும்பராசி அன்பர்களே, போட்டிகள் நிறைந்த நாள். வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு போட்டிகள் இருக்கும், அதையும் தாண்டி ஜெயிப்பீர்கள். ஏழரை சனி காலமாக இருப்பதனால் புது கடன் கொடுப்பதையோ வாங்குவதையோ தவிர்ப்பது நல்லது. இன்று கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்து கொள்ளுங்கள். மூன்றாம் நபர் தலையீட்டை தவிர்ப்பது நல்லது. காதலர்களுக்கிடையும் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். அறிமுகம் இல்லாத நபர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று மாணவர்கள், குறிப்பாக ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்த மாணவர்களுக்கு புது வேலை வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் நான்கு. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசி அன்பர்களே, வெற்றிகளை தரக்கூடிய நாள். எதிர்பாராத விஷயங்களிலே நல்ல திருப்பங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலே நல்ல தீர்வு கிடைக்கும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் சொந்த வீடு வாங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். உங்கள் சுய ஜாதகத்திலே அனுகூலமான தசா தசா புத்தி அல்லது கோச்சார ரீதியாக கிரகங்கள் அனுகூலமாக இருந்தால் அதற்கான முயற்சிகளிலே நீங்கள் ஈடுபடலாம். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினிஹால் வைத்திருப்பவர்களுக்கு திடீர் விரய செலவுகள் உண்டு, கவனமாக இருக்க வேண்டும். இன்று மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்க்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் ஒன்பது. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றிகளை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாகவும் அமைய எல்லாம் வல்ல நடராஜ பெருமானின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.